கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் நாற்பது வரை உள்ள இறை வார்த்தைகளிலே, ஒரு மனிதன் இறை வார்த்தையை கேட்கும் பொழுது அது என்ன மனமாற்றத்தை உண்டு பண்ணும் என்பதை விவரிக்கின்றது. இங்கு எத்தியோப்பிய அரச அலுவலர் ஒருவர் எசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலே இயேசு கிறிஸ்துவை பற்றிய இறை வாக்கை வாசிக்கிறார். அதை வாசித்துக் கொண்டிருப்பதை காண்கின்ற தூய ஆவியானவர் திருத்தூதர் பிலிப்புவிடம், நீ அந்த அரச அலுவலரை செல்லுகின்ற அந்த பயணத்திலே அவரோடு சேர்ந்து பயணி என்று அனுப்புகிறார். பிலிப்புவும் அவரை ஓடிச் சென்று அவரோடு பயணிக்கும் பொழுது என்ன வாசிக்கிறீர் என்று கேட்டு அவரோடு அந்த பல்லக்கிலே பயணிக்கின்றார். அப்பொழுது இது யாரை குறித்து எழுதியுள்ளது என்பதை கேட்கும் அந்த அரச அலுவலருக்கு பிலிப்பு இயேசு கிறிஸ்துவை பற்றி முழுமையாக அறிவிக்கின்றார். அதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த அரச அலுவலர், நான் திருமுழுக்கு பெறுவதற்கு ஏதாவது தடை இருக்கிறதா என்று கேட்டு அருகிலே ஒரு தண்ணீர் குட்டை இருப்பதை பார்த்து அதிலே இருவரை இறங்கி திருமுழுக்கு பெறுகின்றார். அன்பானவர்களே, இந்த இறை வார்த்தையை கேட்கும் பொழுது, வாழ்வு தரும் இறை வார்த்தையை கேட்கும் பொழுது இப்படிப்பட்ட மனமாற்றம் தேவை. இறை வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அதை உண்மையாக வாசித்து தியானிக்கும் பொழுது நமது உள்ளத்தை அதை குத்தி திறக்கும், மனமாற்றத்தை உண்டு பண்ணும். இன்னொன்றை நாம் கவனிக்க வேண்டும். இந்த எத்தியோப்பிய அரச அலுவலரை குறித்து இறைவார்த்தையை சொல்லும் பொழுது இவர் ஓர் அலி என்று சொல்லுகிறது. ஏன் அந்த வார்த்தையை இறை வார்த்தையிலே ஆவியானவர் பயன்படுத்துகிறார்? ஆண்டவராகிய கடவுள் யாவே தெய்வம் எந்த ஒரு மனிதனையும் உலகிலே அவர் படைத்த படைப்பை வெறுப்பதில்லை. அது யாராக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த சமுதாயம் அவன் தாழ்ந்தவன், உயர்ந்தவன், அழகுள்ளவன், அழகில்லாதவன், அவன் ஆணுமில்லை பெண்ணுமில்லை என்று ஒதுக்கி தன்னைத்தானே மெச்சி நான் என்ற அகந்தையில் வாழ்கின்ற இந்த உலகினருக்கு ஆண்டவர் இந்த ஒரு வார்த்தையின் மூலம் மிகுந்த பயனுள்ள ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். நான் படைத்த யாரையும் அல்லது எதையும் ஒதுக்கி தள்ளுவதற்கு உனக்கு உரிமை இல்லை என்று உறுதியாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். மாத்திரமல்ல, இறை வார்த்தையை கேட்டு மனமாற்றம் அடைவதை குறித்து இன்று நற்செய்தி வாசகத்திலே யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தைகளிலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் தந்தைக்கு செவி கொடுத்து அவரிடம் கற்றுக்கொண்டவர்கள் என்னிடம் வருவார்கள். தந்தை ஈர்த்தால் ஒழிய யாரும் என்னிடம் வர இயலாது என்று கூறுகிறார். இங்கு பாருங்க, தந்தையின் வார்த்தையை கேட்டு அதை கற்றுக்கொண்டவர்கள் உண்மையான மெய்யான வழியாகிய மெய்யான உணவாகிய கிறிஸ்துவிடம் வருவார்கள் என்று சொல்லுகிறார். தந்தையாம் கடவுளின் வார்த்தையை எவ்வாறு நாம் கேட்பது, எவ்வாறு கற்றுக்கொள்வது? நமது மனதிற்குள்ளே அவர் ஓயாது பேசிக் கொண்டிருக்கிறார். இது நல்லது, இதை செய், இதை செய்தால் நான் மகிமையடைவேன், இதை பேசு, இதை உணர்ந்து கொள், இதை கற்றுக்கொள் என்று பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த வார்த்தையை கேட்டு உண்மையாய் அறிந்து ஆண்டவரை அன்பு செய்யும் பொழுது அந்த அன்பு கிறிஸ்துவிடம் நம்மை கொண்டு சேர்க்கும். எனவேதான் சொல்கிறார், என் தந்தையிடம் செவிசாய்த்து கற்றுக்கொண்டவர் என்னிடம் வருவார்கள் என்று. மேலும் இந்த நற்செய்தியிலே சொல்லுகிறார், மன்னாவையும் திவ்ய நற்கருணையும் குறித்து பேசுகிறார். மன்னா என்ற வானக உணவு அன்று இஸ்ராயல் மக்களுக்கு சரீர பிரகாரமான உடலுக்கு வலு கொடுத்தது. ஆனால் அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். ஆனால் வாழ்வு தரும் மெய்யான உணவாகிய விண்ணிலிருந்து வந்த இறைமகன் இயேசு தனது உடலையும் இரத்தத்தையும் வாழ்வளிக்கும் உணவாக நமக்கு தரும் பொழுது நாம் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். இரண்டும் வேறு வேறு. நாம் திவ்ய திருப்பலியிலே நாம் பங்கெடுக்கும் பொழுது, திவ்ய நற்கருணைநாதரை வாங்கும் பொழுது நாம் எந்த நிலையில் வாங்குகிறோம் என்பது மிக மிக முக்கியம். உண்மையிலேயே தனது பாவத்திற்காக மனம் வருந்தி அதற்காக மனஸ்தாபப்பட்டு பாவ சங்கீர்த்தனை தன்னை ஒப்புக் கொடுத்து பரிசுத்தராக்கி அந்த பரிசுத்த தெய்வத்தின் உடலையும் இரத்தத்தையும் நாம் உண்ண வேண்டும். அவ்வாறு உண்டால் நமக்கு நிலைவாழ்வு நிச்சயம். இல்லையேல் ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை உள்ள இறை வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். அங்கே தகுதியற்ற நிலையில் ஆண்டவரின் திரு உடலையும் திரு இரத்தத்தையும் உண்டு பருகினால் என்ன ஆகும் என்பதை விவரிக்கின்றது. எனவே நமக்கு நிலைவாழ்வு தேவை, நிலைவாழ்வு நிச்சயம். ஆனால் அதற்கு தகுதிப்படுத்த இறை வார்த்தையை நாம் வாசித்து தியானித்து கற்றுக்கொண்டு ஆண்டவர் இயேசுவை உண்மையின் ஒளியாக வான் உணவாக அவரை ஏற்றுக்கொண்டு நம்பி அவரிடத்தில் வரும் பொழுது நாம் நிச்சயம் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வோம். இரண்டாவது, இந்த உலகிலே எந்த படைப்பாயினும் யாரையும் யாரும் ஒதுக்கி தள்ளாதவாறு எல்லோரையும் அன்பு செய்ய கற்றுக்கொள்ளுவோம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, எங்கள் மேல் அளவு கடந்த அன்பு கொண்ட எங்கள் யாவே தெய்வமே, உமது இறைமகன் இயேசுவிடம் எங்களை அனுப்பி அவரிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற என் தெய்வமே, உமக்கு நன்றி. ஒரு ஆத்மாவை கூட இழந்து போக மனதில்லாத என் கடவுள் என்னையும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளிலும் உமது இறை வார்த்தை வாசிக்கும் வாஞ்சையையும் அதற்கு அந்த வார்த்தை மேல் அன்பையும் கொடுத்து, இறை வார்த்தை தான் நம்மை வழிநடத்தும், உருவாக்கும், கண்டிக்கும், சீர் சீராக்கும், சீர்படுத்தும், உறுதிப்படுத்தும் என்பதை உணர்ந்து அந்த வார்த்தையை வாசித்து தியானித்து நாங்கள் மனமாற்றம் அடைந்து உமது அன்பின் பிள்ளைகளாய் இந்த உலகில் வாழ்ந்து உமது அரசை கட்டியெழுப்பும் உண்மையான சீடர்களாய் சீடத்திகளாய் வாழ எங்களை வழிநடத்த வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, தேவையற்ற சச்சரவுகளை நீக்கி உண்மையான கத்தோலிக்க விசுவாசத்தை மன உறுதியோடு பற்றி கொண்டு வாழ நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.